கோவை உருமாண்டம்பாளையம் பொன்விழா நகர் ஓம் சக்தி விநாயகர் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கோவை உருமாண்டம்பாளையம் பொன்விழா நகரில் அமைந்துள்ளது அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் பெருமான் திருக்கோவில். இக்கோவிலில் அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் திருக்கோவில் புதிதாக அமைக்கப்பெற்று அரசடி விநாயகர் கோவில் ஏக மண்டபம் முன் மண்டபம் அமைத்து திருக்கோவில் முழுவதும் பஞ்ச வர்ணங்கள் வைத்து திருப்பணிகள் நிறைவடைந்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருநேறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆன்றோர்கள் சான்றோர்கள் முன்னிலையில் வழிபாடு, அனுமதி பெறுதல், ஐம்பூத வழிபாடு, நிலத்தேவர் மூத்த பிள்ளையார் வழிபாடு, வரல் எண் திசை அடியார்கள் சாலைக்கு புறப்பாடு வழிபாடு, அனந்த காவலர் வழிபாடு, புற்றுமண் எடுத்து காப்பணிதல், திருக்குடங்கள் வேள்வி வாயிற் காவலர் வழிபாடு, விமான கலசம் நிறுவுதல், முனிவரும் தேவரும் போற்றும் முதல்வருக்கு முதலாம் கால வேள்வி, நூத்தி எட்டு வகையான காய் கனி கிழங்கு உள்ளிட்ட மூலிகை பொருட்கள் ஆகுதி நிறையாகுதி பேரொளி வழிபாடு, மலர் வழிபாடு, திருமுறை இசைத்தல், மந்திர திருநீற்று பிரசாதம் வழங்குதல், மூலமூர்த்திகளுக்கு எண்வகை மருந்து சாத்துதல், திருப்பள்ளி எழுச்சி மங்கள இசையோடு முளைப்பாலிகை தீர்த்த குடங்கள் ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு எல்லை மகாளியம்மன் திருக்கோவிலிருந்து முளைப்பாரி மற்றும் பால் குடங்கள் ஊர்வலமாக எடுத்து வருதல், இறைவனுக்கு இரண்டாம் கால வேள்வி, நூத்தி எட்டு வகையான காய் கனி கிழங்கு உள்ளிட்ட மூலிகை பொருட்கள் ஆகுதி, அருள் நிறையேற்றல், நாடி சந்தானம், நிறையாகுதி, பேரொளி வழிபாடு, திருக்குடங்கள் திருக்கோயிலை வலம் வருதல் நடைபெற்று விமான கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, கௌமார மரபு, தண்டபாணி சுவாமிகள் வழிவழி சிரவையாதீனம், நான்காம் பட்டம் குருமகா சன்னிதானம் திருப்பெருந்திரு ராமானந்த குமர குருபர சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுப்பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.